வணக்கம் நண்பர்களே. ஈரோடு இடைத்தேர்தல் அதிமுக போட்டியிடாமல் விலகி இருக்கிறது. தமிழக பாஜகவும் போட்டியிடவில்லை. இருவரும் போட்டியிடாதற்கான காரணமாக கூறுவது வழக்கமாக எதிர்க்கட்சிகள் கூறுவதுதான். ஆளுங்கட்சி ஒழுங்காக நடத்தாது, அவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும், நாங்கள் எதுக்கு தேவையில்லாமல் போட்டி போட்டுக்கிட்டோம். இது ஒரு அபத்தமான ஜனநாயக வாதம். ஒரு ஜனநாயக பாதையில் செல்லும் அரசியல் கட்சிகள் இது போன்ற வாசகங்களை தவிர்த்து இது போன்ற நிலைகளை பயன்படுத்தி தங்கள் நிலைப்பாட்டை இன்னும் வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்கலாம், பட்டியல் போட்டு அடைக்கலாம், பட்டியல் போட்டு அடைக்கலாம், ஆடு மாடுகளை போல அடைக்கலாம், வாக்காளர்களை கூட்டத்திற்கு செல்லாமல் தடுப்பதற்கான வேலைகளை செய்யலாம். இதெல்லாம் அவர்கள் செய்யலாம். ஆனால் இதையெல்லாம் கடந்து உங்களுடைய வலிமையான கருத்துக்கள், நீங்கள் நிச்சயம் இந்த சூழ்நிலை, இந்த இப்போ இருக்கிற கடினமான சூழ்நிலை மாற்றுவீர்கள், இப்போது தற்போதைய அரசாங்கம் செய்யும் தவறுகளை நீக்கி நீங்கள் அதற்கு ஒரு எதிர்ப்பை காட்டுவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு உங்கள் மீது இருந்தால் நிச்சயமாக வாக்களிப்பார்கள். ஆனால் அந்த நம்பிக்கையை மட்டும் கருத்தில் கொண்டாவது நீங்கள் போட்டியிருக்க வேண்டும். சரி, இப்போ போட்டியிடலை, அதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் நம் பதிவு, நாம் தமிழர் கட்சி இப்போ பிரதான எதிர் வேட்பாளராக, அதாவது திமுகவுக்கு பிரதான எதிர் வேட்பாளராக நாம் தமிழர் கட்சி தன்னுடைய வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறது. யாருடைய வாக்குகள் இவர்களுக்கு போய் சேரும்? நாம் தமிழருக்கு. இதில் ஏதோ கட்சி அதிமுகவும் பாஜகவும் போட்டியிடாமல் இருக்கிறதுனால இவர்கள் வாக்கு அப்படியே அவங்களுக்கு போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தா சிறிய ஆய்வு. அதுக்கு இடையில் ஒன்று சொல்லிக்கிறேன், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்து சேரும். பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த நாம் தமிழர் கட்சிக்கு யார் வாக்களிப்பார்கள்? நாம் தமிழருக்கான வாக்காளர்கள் 6% போன கடந்த தேர்தலில் 6% வாக்குகளை அவங்க வாங்கியதாக ஒரு கணக்கெடுப்பு சொல்கிறது. அதாவது பதிவான வாக்குகளில் 6%, மற்றவர்கள் மற்றதை பிரித்து விட்டார்கள். இப்போது மற்றவர் யாரும் போட்டியிடாததால் அந்த வாக்குகள் அப்படியே இவங்களுக்கு வந்துடும் அல்லது வந்துவிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு கருத்தும் கேள்வி. அதிமுகவில் பெரியாரை ஆதரித்து இன்னமும் பெரியாரிஸ்டுகள் இருக்காங்களா அப்படிங்கிறது சந்தேகம். காரணம், எம்ஜிஆர் காலத்திலிருந்தே இந்த கடவுள் மறுப்பு கொள்கை, பெரியாரை ஒரு பிம்பமாக ஏற்றுக்கொள்ளும் தன்மை அத்தனை ஒப்பீட்டளவில் அத்தனை அதிகம் கிடையாது நான் அறிந்த வரையில். திமுகவில் இருக்கிற மாதிரி திமுகவில் இருப்பவர்கள் கூட ஏற்றுக்கொள்வதாக நடிப்பார்களே தவிர அதை பெரும்பான்மையாக அவர்கள் பெரியாரை ஏற்றுக்கொண்டார் என்று யாரும் சொல்ல முடியாது. கருணாநிதி ஏற்றுக்கொண்டு வேண்டுமானால் அங்கு தொண்டர்களாக இருந்திருப்பார்கள், நிர்வாகிகளாக இருந்திருப்பார்கள். ஆனால் பெரியாரை ஏற்றுக்கொண்டு பெரியார் தான் எனக்கு அப்படின்னு இருக்கிறவங்க அந்த கட்சியில் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஏனென்றால் இது பெரியாரே சொன்னதுதான். நாம் கட்சி ஆரம்பித்தால் நாம் தடுமாற வேண்டி வரும். நானே என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் கட்சி ஆரம்பித்தால் நான் தடுமாற வேண்டி வரும், அதனால் கட்சி ஆரம்பிப்பதில்லை அப்படிங்கிற கொள்கையை அவர் எடுத்ததுக்கான காரணமே இதுதான். ஆக இந்த பெரியாரிஸ்டுகள்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும்தான் இதுக்கு எதிரான வாக்களிப்பு என்பது நடக்கும். யார்? சீமானுக்கு எதிரான வாக்களிப்பு. மற்றபடி சீமானை நோக்கி வாக்குகள் வரும். இப்போ ஜாதி ஓட்டு அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா முதலியார் சமுதாய ஓட்டுகளை அதிகம் பெறுவார் யார்? சந்திரகுமார் என்று. சந்திரகுமார் ஒரு தந்திரக்காரர். தன்னை நம்பி பொறுப்புகளை ஒப்படைத்த ஒரு தலைவருக்கு விரோதமாக நடந்து கொண்டு வெளியில் வந்தவர். அதாவது ஒரு கட்சியிலிருந்து வெளியே வர்றது ஒன்றும் தப்பு இல்லை. கொள்கையில் எனக்கு உடன்பாடு இல்லை, நான் வெளியே வருகிறேன், கட்சியிலிருந்து விலகிறேன் என்று சொல்வது ஒன்றும் தவறான விஷயம் அல்ல. ஆனால் விஜயகாந்த் போன்ற கட்சிகளில் பெருந்தன்மையாக, மிக பெருந்தன்மையாக நடந்து கொள்வார். அவருடைய மற்றவர்கள் அவர் மனைவியோ மைத்துனரோ நடந்ததெல்லாம் நமக்கு தெரியாது. சந்திரகுமார் எதனால் வெளியே வந்தான்னு தெரியாது. ஆனாலும் அவர் அவருக்கு எதிரான அரசியல் செய்பவரிடம் சேர்ந்திருக்கக்கூடாது. அது விசுவாசம் அல்ல. இது போன்ற அவிவிசுவாசிகளை, விசுவாசம் இல்லாதவர்களை நீங்கள் எப்படி ஒரு அது குறைந்த காலமே என்றாலும் கூட, குறைந்த காலம் தானே, யாராவது ஒருத்தர் வச்சு வண்டி ஓட்டிக்கங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்ல இல்லை, ஜனநாயக கடமை ஆற்றுறாங்க இல்லையா? அப்போ அந்த எதிர்கட்சிகள் நின்றுக்கணும். சரி, அது திரும்பவும் அதை பேச வேண்டாம். ஆனால் இது போன்ற ஒரு விசுவாசம் இல்லாதவர்களை, சந்திரகுமார் போன்ற விசுவாசம் இல்லாதவர்களை, தான் கொண்டிருந்த கட்சிக்கு உண்மையாக இல்லாதவர்களை, அவர் அந்த கட்சியில் இருந்து விலகுவது என்பது அவருடைய தனிப்பட்ட உரிமை, அதுக்குள் நான் போகவில்லை. ஆனால் அவர் அந்த கட்சியிலிருந்து எதிர்நிலையில் இருப்பவரிடம் வந்திருக்கிறார் என்றால் அவர் ஒரு அரசியல் பிழைப்பு நடத்துகிறார் என்றுதான் அர்த்தம். மிக அழகான வாசகம் கொண்ட நோட்டீஸ் மதுரையில் ஒட்டப்பட்டிருந்தது. நம்முடைய சேனலில் கூட போட்டிருக்கேன். அழகிரியினுடைய ஆதரவாளர்கள் ஒட்டியிருந்தார்கள். வாழ்வது வேறு, பிழைப்பது வேறு. எத்தனை அருமையான வாசகம். தான் கொண்டிருக்கும், தான் சேர்ந்திருக்கும், இணைந்திருக்கும் கட்சியில் அந்த கட்சியோடு இணைந்து வாழ்வது வேறு, பிழைப்பது வேறு. சந்திரகுமார் ஒரு பிழைப்புக்காக அவர் இந்த அரசியல் நுழைந்திருக்கிறார். இவரை சிறிது காலமேனும் நீங்கள் சிறிது காலமாக இருந்தாலும் ஒரு எம்எல்ஏவாக வைத்திருப்பது என்பது நான் ஈரோடு வாக்காளர்கள் சொல்கிறேன், அத்தனை நல்ல விஷயம் அல்ல. இப்படி ஒரு பலவீனமான வேட்பாளர் தான். ஆனால் அந்த பலவீனத்தை எதிர்த்து, அந்த பலவீனத்தை மையமாக வைத்து, அந்த கருத்து பலவீனம் நான் சொல்வது, அந்த கருத்து பலவீனத்தை எந்த வகையிலும் தகுதியில்லாத ஒரு வேட்பாளரை எதிர் தாக்குதல் நடத்தியிருக்க வேண்டும். அந்த ஜனநாயக வலிமை இருக்க வேண்டும். இந்த தேர்தலை ஒரு யுத்தம் போல் எடுத்து அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்க வேண்டும். ஒருவேளை அவர்கள் தவறு செய்தோ அல்லது உண்மையாகவோ வாக்குகளை பெற்று எம்எல்ஏ ஆனால் கூட உங்கள் தாக்குதல் உங்களை அடையாளப்படுத்தும். அந்த அடையாளப்படுத்தும் தாக்குதலை சீமான் அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
ஒரே ஒரு விஷயம்தான் எனக்கு உணர்த்துகிறது. இந்த மக்கள் அத்தனை தெளிவாக வாக்களிப்பவர்களாக இருந்தால் அந்த உள்ளூர்லேயே பிறந்தவரை அவமரியாதையாக பேசிவிட்டார் என்று யாரா கிளப்பிவிட்டால் போதும், இவங்க அதுக்கு அந்த கருத்துக்கு அடிமையாகி விடுவார்கள். அது ஒன்றுதான் சீமான் அவர்களுக்கு அச்சுறுத்தல். மற்றபடி நாம் தமிழர்களுடைய கட்சி வாக்குகள் மற்றும் திமுகவின் அதிருப்தி வாக்குகள், அதிமுகவிலேயே பெரியாரை பற்றி சற்றும் கவலைப்படாத அல்லது எந்த இமேஜை பற்றி கவலைப்படாதவர்கள் வாக்குகள், காங்கிரசின் அதிருப்தி வாக்குகள், நம்மை இவர்கள் களத்தில் இடம் போட்டியிட செய்யவில்லையே என்ற அதிருப்தி வாக்குகள் என்று தேமுதிக இருக்கிறது. பாமகவிற்கு அங்கு ஒரு பெரிய பலம் இருக்கிறதா தெரியாது. ஆனால் தாழ்த்தப்பட்ட இனத்தவர் கணிசமாக, அருந்ததி இனத்தினர் கணிசமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் சீமான் மீது ஒரு வெறுப்பு என்பது இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. சில வழக்குகள் இந்த அரசாங்கம் எதிர்கட்சிகளை அடக்க வேண்டும் என்பதற்காக போட்ட வழக்குகளாக இருக்கலாம். ஆனால் இந்த அருந்ததியினர் வாக்குகள் என்று பெரும்பான்மையாக இவருக்கு உண்மையிலேயே அங்கே ஜனநாயகத்தை சிந்தித்து, இதே அந்த மண்ணின் மைந்தர் ஈவேரா சொன்ன மாதிரி எதையும் சிந்தித்து செயல்படுங்கள், நான் சொல்வதாக இருந்தாலும் நீங்கள் கேட்க வேண்டாம், சிந்தித்தே செயல்படுங்கள் என்று சொல்வதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு சிந்தித்து செயல்படுவார்களே. ஆனால் ஒரே ஒரு காரணத்திற்காக, ஒற்றை காரணத்திற்காக சீமானுக்கு வாக்களிக்கலாம். என்ன அது? ஜனநாயக ஒரு கடமையை அவர் நிறைவாக செய்ய முன் வந்திருக்கிறார். இரண்டாவதாக, நீங்கள் இந்த ஊரில் பிறந்து ஒரு சீர்திருத்தவாதியாக இருந்தவரை நாம் விமர்சித்திருக்கிறோம். ஆனால் விமர்சனம் என்பது நியாயமாக அவர் மனதில் பட்டதால் அவர் அங்கு நிற்கிறார். நீங்களும் நியாயமாக சீர்தூக்கி பாருங்கள். நீங்கள் சீமானை தவிர்த்தால், சீமானுக்கு ஓட்டு போடாமல் தவிர்த்தால் யாருக்கு அந்த வாக்குகள் செல்லும்? சந்திரகுமாருக்கு. அவரை எம்எல்ஏவாக இத்தனை பெரிய பகுத்தறிவுவாதி பிறந்த ஊர் என்று சொல்பவர்கள் சந்திரகுமாரை எம்எல்ஏவாக ஏற்றுக்கொள்வார்களா? அவரை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்குத்தான் இவருடைய பகுத்தறிவு இருக்கிறதா? கேள்விக்குறி. ஆனால் எனக்கு தெரிந்த அவர் வாக்கு போகும், இவர் வாக்கு போகும், சிந்திக்க தெரிந்த மக்கள் சற்று சிந்தித்து சீமானை பரிசீலியுங்கள். ஆக சீமானுக்கு யாரு வாக்குகள் போகும் என்றால் அறிவாளிகளின் வாக்குகள் அவருக்கு வரும். அங்கு அறிவாளிகள் அதிகமாக இருக்கிறார்களா இல்லையா என்பது எண்ணிக்கையில் தெரிந்துவிடும். இன்னும் என்னுடைய ஒரு தலைமையான வேண்டுகோள் ஈரோடு வாக்காளர்களுக்கு, தயவு செய்து ஆய்வு செய்து அந்த வாக்குகளை அளியுங்கள். நீங்கள் சந்திரகுமாருக்கே வாக்களிக்கிறா இருந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறதா, லாஜிக் இருக்கிறதான்னு பாருங்க. சீமான் உங்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு முறை சொன்ன வாக்கியம், எனக்கு பெரும்பான்மையாக நான் சீமானை ஏற்றுக்கொண்டவன் அல்ல, ஒன்று நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சமீப காலமாக அவருடைய மாற்று ஒரு வடிவம், ஒரு மாற்று சிந்தனைகளை கொண்டு முன்வருகிறார் என்பதால் அவரை பற்றி பேசுகிறேன். நீங்கள் மிக முக்கியமாக அவர் பேசியது எண்ணூர் அனல் மின் நிலையம் எதிர்ப்பு கருத்து கேட்பு கூட்டம், கருத்து கேட்பு கூட்டத்தில் அரசாங்கம் நடத்திய கருத்து கேட்பு கூட்டத்தில் அவர் பேசினார். அப்போ ஒரு வாசகம் சொன்னார். அவர் பேசி கொண்டிருக்கும்போது நிறைய பேர் கூச்சலிட்டார்கள். அவர் சொன்னார், இங்கே பாருங்க தம்பிகளா, உங்களுக்கு சேர்த்து தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் இந்த காற்றும் மண்ணும் சுற்றுப்புறலும் மாசுபடும் பொழுது போராடுறதுக்கு நீ என்ன தேடி தான் வருவ, அன்னைக்கு நான் இருக்கேனான்னு எனக்கு தெரியாது அப்படின்னார். வாழும் பொழுதே அவருக்கு வாழ்வழியுங்கள், வாக்களியுங்கள். இதற்கு மேலே எனக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், வீடியோக்கள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து கடைசியாக ஒரு வரை குறிப்பிடுகிறேன். நான் நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்களை நேரில் சந்தித்ததோ, அவருடைய கட்சியில் ஏதேனும் பணம் பெற்று இந்த செவிலியை வெளியிடணும் என்று நினைத்திட வேண்டாம். எனக்கு அந்த கட்சியும் தெரியாது, கட்சியில் நான் உறுப்பினரும் இல்லை, நான் சீமான் அவர்களை சந்தித்ததும் இல்லை. என் மனதில் பட்டதை கூறுகிறேன். நன்றி.